சேர் உடஞ்சிருக்கும்.
இவர்தான் மொபைல் சந்திரன். இவருடைய பெயர் மொபைல் சந்திரன்.
மொபைல் சந்திரன் அவரு.
இவர் சூரிய சந்திரன். சூரியன், சூரியன், பகல் சூரியன்.
ஓ அப்படி நைட்லேயே சூரியன் வரும்.
பகல் சூரியன். இவர் வந்து கெங்கு பட்டர்.
வாயு
இவர் கெங்கு பட்டர்
என்ன பற்றையா?
இல்லைங்க, கெங்கு பட்டர்.
வாயுதேவன் அவர்தான்.
இவர் வாயு தேவன். அது அடிக்குது பாரு காத்து.
எங்கு பற்றம் வெள்ளி பற்றம் இருக்கு.
அவர் வெள்ளி பட்டக்காரர்.
ஆமா
பாருங்க எப்படி சாஞ்சி கிடக்கிறார். ஆமா,
அதோ விஸ்வாமித்திரர் வந்து விட்டார்.
விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறார்.
வாருங்கள்.
நான் தான் மிருகண்டையர் வந்திருக்கிறேன்.
அங்க வேற விஸ்வாமித்திரர் அவரை கூட்டிட்டு வா. ஏய் விஸ்வாமித்திரர் கூட்டிட்டு வா.
விஸ்வாமித்திரர் வாங்க தலைவரே.
எந்திரிச்சு வா.
அட வாங்க.
சரி விடு.
சரி விடுங்க. நான் தான் தாப்பால் அரசன்.
அப்பால இருக்கனா எப்படி
கொங்கு நாட்டு.
நான் தான் கொங்கு நாட்டின் பிங்கரசன்.
ஏய் இப்படி எல்லாம் போறாசுனா
ஆமா.
அதை பாணி செய்து விட்டால் அது வராது.
தேவரெல்லாம் இன்று ஒன்றாக கூடிவிட்டோம்.
ஆமா.
அவர்கள் மூன்று பேரும் சனியும் ராகு கேதும் வந்து விட்டார்கள்.
உள்ளே உள்ளே.
எங்கே அந்த கிறிஸ்டின் முஸ்லிம் முஸ்லிம் எல்லாம் வந்து விட்டார்கள்.
இருந்தாலும் தெய்வலோகத்திலே உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கிறதா?
இதோ தேவலோகத்தில் என்ன குறை இருக்குது என்று தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பார்த்தால் தானே யார் யாருக்கு என்ன குறை என்று தெரியும்.
ஆமா.
முதல்ல அங்கிருந்து ஆரம்பிங்க.
உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கிறதா?
உங்களுக்கு
தெளிவாக சொல்லுங்களே தலைவரே.
உனக்கு வரல.
இல்லையா?
உனக்கு ஏதாவது குறையா? என்ன குறை?
எனக்கு ஒரே ஒரு குறை, இன்னும் 3 நாளைக்கு கோட்டை கடை மூடி விடுவார்கள்.
என்ன?
நான் என்ன செய்வேன்?
நாண்டுகிட்டு சாகு.
இல்லை, அது குடித்தால் தான் நான் சாகவே முடியும்.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் பால்டாயிரம் குடி.
சரி, ஓகே, அண்டர்ஸ்டாண்டிங்.
தங்களுக்கு
எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை.
ஆனால் இது தேவச்சபையிலே ஒரு குறை இருப்பது போல் எனக்கு மனதில் சரியாக.
உங்களுக்கு? தேவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
ஆமா உண்மைதான்.
ஆனால் கலையே இல்லாமல் படி கலை இழந்திருக்கிறது.
அங்க பாருங்கள், அந்த சந்திரன் முகத்தில் ஒரு கலை இல்லை, இந்த சூரியன் முகத்திலும் ஒரு கலை இல்லை.
இல்லை இல்லை,
ஆமா
இங்க பாருங்க, மிருக இவரு யாரு, விஸ்வாமித்திரருக்கு மூஞ்சிலையும் ஒரு கலை இல்லை.
விஸ்வாமித்திரர் நம் இருவர் முகத்திலும் கலை இல்லை.
அங்க பாருங்க, அவங்க 3 பேரும் மூதேவி பிடித்த கலை போல அமர்ந்திருக்கிறார்கள். யாருக்குமே கலை கிடையாது.
இந்திரன் முகத்திலும் கலை இல்லை.
இதோ இன்றைக்கு தேவச்சபையே ஒரு கலை இழந்தது போல் இருக்கிறது.
அதுதானே, என்ன காரணமாக இருக்கும்?
ஆர்கெஸ்ட்ரா வைக்கிறாங்களா?
ஆர்கெஸ்ட்ரா நீ அம்மன் டான்ஸே கேட்ப போலுக்கு பேசாம இருக்க மாட்டேன்.
அதாங்க. சாமி நையாண்டி போடுவீங்களா? குறவு மருத்தி.
சரி,
இது என்ன தேவ சபையா இல்ல பூலோகத்து தேவடைய சபையா?
இதோ இந்த தேவர் சபை என்றைக்கும் ஸ்ரீதேவி தாண்டவம் ஆடும்.
ஆமா,
இன்று மூதேவி தாண்டவம் ஆடி கொண்டிருக்கிறது.
ஆடிக்கொண்டுதான் இருக்கிறது.
அதற்கு ஒரே காரணம் பொட்டிக்காரர் தான்.
அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்களே.
ஏய் தூங்காதரா.
தூக்கம் வருகிறது.
அதற்கு என்ன காரணமாக இருக்கும்?
இதோ அப்படி என்றால் இந்த தேவர் சபையிலே ஏதோ ஒரு பாவம் செய்தவர் இந்த சபையிலே கலந்திருக்கிறார்கள்.
ஒரு குறையுள்ளவன் இங்கே இருக்க போகிறான்.
ஆமா
தேவ சபையில் மக்கள் எல்லாம் இப்படி படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, மண்டை மேல செங்கலை எடுத்து போடு.
அப்படி என்றால் நீங்களே கேளுங்கள் மன்னரே, நீங்களே கேளுங்கள்.
ஓ, யார் யார் வந்திருக்கிறார்கள்? யாரோ ஒரு குறை இல்லாதவர் ஒருவர் இந்த சபைக்கு வந்திருப்பார்கள். யாராவது புதிதாக வந்திருக்கிறார் என்று பார்க்கலாம்.
பாருங்கள்.
அமைச்சரே சென்று பார்த்து வா.
என்ன அப்படியே இருக்குது?
இது
சுவாமி,
உங்களுக்கு வேண்டுமா?
சுவாமி மகாராஜ், இதோ பாருங்கள், யாரோ ஒரு புதிதாக வந்து அமர்ந்திருக்கிறார்.
புதிதாக யாரோ ஒருவர் வந்திருக்கிறார்.
ஓ
யார் இன்னார் என்று தெரியவில்லை. தேவர் சபைக்கு இன்றுதான் முதல் முதலாக வந்திருக்கிறார்.
அப்படியா?
நீங்கள் தான் அவரை விசாரிக்க வேண்டும்.
எப்படிங்க? என்னது மளிகை?
பாருங்கள், வாருங்கள். இப்படி
சுவாமி,
யாரப்பா நீங்கள்?
யார் நீங்கள்?
சுவாமி, தேவாதி தேவர்கள் 33 கோடி தேவர்கள் ஆபத்தினால் ரிஷிமார்கள், தெய்வலோகத்தை ஆளக்கூடிய இந்திரன், வாயு, வர்ண என்று சொல்லக்கூடிய தேவாதி தேவர்கள் கூடியிருக்கிறார்கள். நான் யார்? திருக்கரையூரை சேர்ந்த என்னுடைய பேரோ மிருகண்டையர் என்று சொல்வார்கள்.
இருக்கட்டும், வைத்துக்கொள்.
ஓ, திருக்கடை ஒரு ஆளுக்கின்ற மிருகண்டையர் மானிடன், மானிடனாக பிறந்து
ஆமா ஆமா ஆமா.
பூலோகத்துவாசி.
தேவலோகத்துக்கு வரும் வல்லமை எப்படி உனக்கு கிடைத்தது?
அதுதானே. சரி, அது இருக்கட்டும். என்னவென்று கேட்கலாம்.
தங்கள் இந்த தேவலோகத்துக்கு வந்த காரணம் தங்களுக்கான குறையை கூறுங்கள்.
இதோ என்னுடைய மனைவிக்கு எனக்கு திருமணமாகி ஆறா 12 வருட காலம் ஆகிறது. ஆனா எனக்கு பின்பதாக என் பேரை சொல்வதற்கு எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சுவாமி, குழந்தை பாக்கியம் இல்லை.
இந்திர பகவானே, நான் அப்பொழுதே சொன்னேன் அல்லவா, குற்றம் செய்தவன் குறையுள்ளவன் இந்த சபையிலே இருக்கிறான்.
சண்டாளா,
குறை செய்தவன் இவன் இருக்கும் பொழுது இந்திர சபையே களை இழந்து விட்டது. இவன் இருக்கும் இடத்திலே இனிமேல் நான் இருக்க மாட்டேன், நான் புறப்படுகிறேன்.
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் கிளம்புகிறீர்களா?
புறப்படு, புறப்படு.
கிளம்புங்கள்.
ஐயோ, தெய்வ சபையே கலைகிறது.
இந்திர பகவானே,
இதோ இப்பேற்பட்ட பாவத்தை செய்தவன்
பிள்ளை இல்லாதவன் பேய்க்கு சமமானவன். அப்படியாப்பட்ட குழந்தை இல்லாதவன் இந்த இந்திரலோகத்தில் கால வைத்து விட்டான்.
ஆமா
இந்த இந்திரலோகமே களை இழந்து விட்டது.
விட்டது.
இந்த தேவர்கள் நாங்கள் ஒருவரும் இந்த சபையில் அமர மாட்டோம்.
அதனால் அப்படியா?
அவனை நீயே பார்த்துக்கொள், நாங்கள் புறப்படுகிறோம்.
சுவாமி, சுவாமி,
அதே சண்டாளனே, இந்த தேவர் சபையில் கலந்து கொண்டு எனக்கு பெரும் களங்கத்தை அவமானித்து விட்டாயே.
சுவாமி, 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 ஐயோ சுவாமி, சுவாமி, வேண்டாம் வேண்டாம் ஐயா, வேண்டாம் வேண்டாம் சுவாமி,
பாவி, அடே சண்டாளனே, அடே போய் போ. அடே இந்த தேவர் சபையிலே களங்கப்படுத்தினாய்.
ஐயோ சுவாமி, வேண்டாம் வேண்டாம் ஐயா, வேண்டாம் வேண்டாம் சுவாமி, வேண்டாம் வேண்டாம் ஐயா,
சண்டாள பாவி, அநியாயமாக தவறு இழுத்து விட்டாய்.
சுவாமி, கடவுளே,
கொல்லாமை விடுமென கொடிய பாதகனே. அடே சண்டாளனே,
சுவாமி, சுவாமி, ஐயோ ஐயோ சுவாமி, என்னை அடிக்க வேண்டாம் சுவாமி.
தேவர் சபையிலே தேவர்கள் கூடியிருக்கும் வேளையிலே இந்த தேவர் சபைக்குள் புகுந்து பிள்ளை இல்லாத பெரும் பாவி, மைந்தன் இல்லாதவன் மா பாவி என்பார்கள். அப்பேற்பட்ட மகா பாவத்தை செய்த நீ இந்த தேவர் சபைக்கு கலந்து கொண்டு பெரும் களங்கத்தை உருவாக்கினாய். இந்த அகில உலக தேவர்கள் கூடும் சபையில் பெரிய அநீதி இழைத்து விட்டாயே சண்டாளனே.
ஐயோ சுவாமி, சுவாமி, ஐயோ தெய்வமே, ஐயோ நான் என்ன செய்வேன்? ஓ தெய்வமே, தெய்வமே, ஐயோ சுவாமி, கடவுளே,
ஐயோ நான் அருபாதி ஆனேனே. ஓ தெய்வமே தெய்வமே சுவாமி,
அடே பாவியே, தேவர் சபையை களங்கப்படுத்தி விட்டாயே.
ஐயோ நான் என்ன செய்தேன்?
ஓஹோ,
ஐயோ நான் அருபாதி ஆனேனே. ஐயோ நான் என்ன செய்தேன்? அருபாதி ஆனேனே சுவாமி.
ஏய்
அட பிள்ளைகளா பாவி என்று ஐயோ பேசுகிறார்கள் வையகத்தில். பிள்ளைகளா பாவி என்று பேசுகிறார்கள் வையகத்தில். சுவாமி
சண்டாளனே, பாவியே, பிள்ளை இல்லாதவன் பிணத்துக்கு சமமானவன்.
சாமி நான் என்ன பாவம்? ஐயோ தெய்வமே,
ஏய்
ஐயோ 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 தெய்வமே,
ஏய்,
ஐயோ செய்தேன் ஐயா. சாமி ஏது பாவம் சாமி செய்தேன் ஐயா.
என்ன
தெய்வமே, நான் என்ன பாவம் செய்தேன்
பாவம் செய்தவன் தேவர் சபைக்கு வரக்கூடாது தெரியாதா உனக்கு?
சாமி? அறியாத சாமி புத்தியாலே சாமி தெரியாம நான் செய்தேன் ஐயா. ஐயோ தெய்வமே
சண்டாளன் பாவி.
சுவாமி, இந்த தெய்வலோகத்துக்கு பிள்ளை இல்லாதவன் வரக்கூடாது என்பது எனக்கு தெரியாது சாமி.
அடே, தெய்வலோகத்துக்கு வரும் அருகதையற்றவன் நீ.
சாமி,
பிள்ளை இல்லாதவன் பிணத்துக்கு சமமானவன்.
ஐயோ
மைந்தன் இல்லாதவன் இந்த மண்ணில் உலகில் வாழவே அருகதையற்றவன்.
ஐயோ
அப்படி இருக்கும் நீ இந்த தேவலோகத்திற்கு வந்து இந்த தேவர் சபையை களங்கப்படுத்தி விட்டாய். தேவனுக்கு பெரும் அநீதியை இழுத்து விட்டாய். உன்னை
சுவாமி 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 சுவாமி, ஐயோ தெய்வமே தெய்வமே, ஐயோ தெய்வமே.
ஓடிப்போ, தேவர் சபை விட்டு ஓடிப்போ, ஓடிப்போ.
ஐயோ இந்திராணி.
தேவி, இதோ இந்த தேவர் சபை இன்று களை இழந்து இந்த ஒரு பெரும் பாவியாகப்பட்டவன் தேவர் சபையில கலந்து கொண்டு அநீதி இழுத்து விட்டான். அதனால் இத்தோடு தேவர் சபை கலைகிறது.
மகாராஜா, நன்றாகத்தானே தேவர் சபையானது இருந்தது.
உண்மைதான்.
ஏன் இப்படி களங்கமற்று போய்விட்டது?
இதோ தேவர் சபையில் இந்த குழந்தை இல்லாதவன் கலந்து கொண்டு நமக்கு ஒரு குறையை ஏற்படுத்தி விட்டான். அதனால் இப்பொழுதே காசிக்கு சென்று காசி சித்தம் கொண்டு வந்து இது தேவர் சபையை
கழுவ வேண்டும். அப்படியாகட்டும்.
ஏனுங்க மன்னவா, என்னங்க ஆச்சு?
தேவி எங்கிரி போன வரைக்கும்.
தேவர் சபை இப்படி குப்புறக்கா கிடக்குது,
பூசாரி கிட்ட
ஆமா,
என்ன நடந்தது? என்ன டீ குடுக்கிறதா?
அனைவருக்கும் டீ கொடு.
இப்பதான் மாடு நிக்குதாங்க. சரி, இருந்தாலும் மன்னா, தேவர் சபையை சிறப்பான முறையில முடிந்ததா?
தேவர் சபையை களை இழந்து பெரும் அநீதி நடந்து விட்டது. தேவர் சபையில்
தேவர் சபை முடிஞ்சது.
அநீதியா?
தேவர் சபை முடிஞ்ச வரைக்கும்.
அதற்கான காரணம் பெட்டிக்காரன் என்று தெரிகிறது.
ஆமா, அதனால் தேவர் சபையை முடிந்தது.
ஆமா. ஆஹா, சரி.
தேவர் சபையில் ஒரு பெரும் அநீதி இழுத்தவன் வந்து கலந்து கொண்டு தேவர் சபையே கலங்கப்படுத்தி விட்டான்.
ஆஹா ஆஹா ஆ, அப்படியா?
உண்மைதான்.
ஐயோ, ஏங்க நான் காலையில இருந்து எல்லா வேலையும் சிறப்பான முறையில செஞ்சேன்.
அதனால்
எவ்வளவு அலங்காரம் பாத்தீங்களா?
சிறப்பு சிறப்பு.
ம்
ஏ கோமாளி அண்ணா, தேவர் சபை கூடுறனால இன்னைக்கு பாரு சீரியல் லைட் போட்டேன், பந்தல் போட்டேன், இப்படி ஸ்டேஜ் அமைச்சேன், மக்கள் உட்கார்றதுக்கு சேர் போட்டேன்.
ம் ம் ம்
இதெல்லாம் யாரு 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி போட்டது? நீயா?
யாரு யாரு இவரா போட்டாரு?
அங்க பண்ண அவரு போட்டாரு 2 லட்சம் ரூபாய்.
அவரு நான் போட சொன்னேன்.
யாரு நீ வச்சிருக்கிறிய அவரை? இதெல்லாம் போட்டவரு நீ ஊனு சொன்ன உன்னையும் அவரு போடுவாரு.
கருமம்,
ஓய், அதுக்கே 2 லட்சம் ரூபாய், நீ 1 லட்சம் ரூபாய் ஊனு சொல்ல அவரு பூனு போடுவாரு.
அவரெல்லாம் அந்த காரியம் நல்லவர்.
அதனால தேவர் சபைத்தோடு கலைந்து விட்டது.
சரி மன்னா, எனக்கும் சலுப்பாக இருக்குதுங்க.
ம் ஏ என்னடி ஹெல்மெட் சலுப்பு சலுப்புன்னு எல்லாரும் சலுப்பு சொல்லிட்டு.
அதனாலே நான் இங்க தெய்வலோகத்து, அட அது இல்லைங்க, அந்த சலுப்பு இல்லைங்க.
எல்லாம் கொண்டு வந்து விட்டாங்க.
ஏங்க இங்க இத்தனை வேலை செஞ்சேன் இல்ல, எனக்கும் கொஞ்சம் அப்படி இருக்கும்ல. அதனாலே நான் தெய்வலோகத்தை விட்டு கீழே பூலோக மார்க்கமாக செல்கிறேன்.
ம் சென்று ஓ
அங்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நந்தவன தோட்டத்திலே சற்று குளித்து நீராடி விட்டு என்னுடைய தோழி பெண்கள் இருக்கிறார்கள், தெய்வ கன்னிகள். அந்த தெய்வ கன்னிகள் அனைவருமே அழைத்துக் கொண்டு பூலோகத்துக்கு போறேன்.
அப்படியா?
போயிட்டு நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
சரி, ஆகட்டும்.
பார்த்து பத்திரமா இருங்க.
போங்க, உங்க பொண்டாடி நான் துணையா இருக்கேன், நீங்க போங்க.
நான் அதுதான் எனக்கு பிரச்சனையே, வம்பு அதில் தான் வரும்.
சரி,
அதனால் ஆஹா, ஆகட்டும்,
அதனால நீங்க போலாம் சென்று வாருங்கள், நான் காசி சென்று வருகிறேன்.
புறப்படுங்க, போங்க.
ஆகட்டும்.
புறப்படுங்கள்.
காசு வாங்கிட்டு காசு வாங்கிட்டு அப்படியே கிளம்புங்க.
காசு வாங்கிட்டு இல்லடா.
அடியே, இருந்தாலும் என்னுடைய தெய்வ கன்னிகள் இருக்காங்க ரெண்டு பேரு.
ஆமாம்மா, இருந்த போதுல. ஆமா, நிலமதி சுகமதி.
யார் யாரு? நிலமதி. ஆமா, நிலமதி சுகமதி ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க. நான் அழைத்தேன் என்று அதி சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வா.
அருமைய சபையர்களே.